இப்படி வட்டி இந்தா இப்படி வட்டி அப்படி எல்லாம் அடுக்கிறது. சரி, இவ்வளோ வட்டி வச்சுக்கிறேன். இப்போ ஆ விவசாயம் தான்.
இருந்து தோட்டம். நான் ஒரு நூலகராக இருந்தேன்.
ஆ எங்கே யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேசம்
நான் பருத்தித்துறை பிரதேச.
இந்த முறை கொஞ்சம் பொலி குறைவு.
குறை வேணாம். நான் வெட்டின அரிவு இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு. வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் நெல் அறுவடை தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எங்கேண்டா இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி கிழக்கு பகுதியில் அம்பன் பிரதேசத்தில் நிற்கிறோம். இந்த அம்பன் பிரதேசத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா மணலும் அந்த தோட்ட வழிகளும் நிறைந்த பிரதேசமாக இந்த பிரதேசம் காணப்படுகிறது. இங்கே வந்து கோடை காலத்தில் வந்து வெவ்வேறு வகையான பயிர்கள் வந்து செய்யப்படுது. அதே நேரம் முக்கிய பயிர்களாக இந்த வெங்காயம், மிளகாய் செய்கை எல்லாம் செய்யப்படுது. அதே நேரம் இந்த பருவ காலத்தில் வந்து, அதாவது மாரி காலத்தில் வந்து இந்த வயல்கள் அதிகமாக செய்யப்படுகிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் அந்த வயல் அறுவடை தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இப்போ வந்து மிஷினால் தான் இந்த வயல் அறுவடை செய்யணும். இப்போ அதை தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு வாரீங்கண்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு ஓலண்டு கொடுத்து விட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்களை பார்க்க முடியும். இப்போ வாங்கோ, நாங்கள் நேரடியாக அறுவடையை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஒரே சத்தமாக தாங்கடா பாருங்க, மிஷினால தான் இப்போ வெட்டி கொண்டிருக்கிறோம். கொஞ்ச நேரத்திலே வெட்டப்படுது. பார்த்தீங்களே, இந்த பின்னுக்கெல்லாம் அந்த இது டஸ்ட் எல்லாம் தட்டப்படுது. இப்போ அது நெல் வெட்டி வெட்டியே அதுக்குள்ளே மிஷினுக்குள்ளேயே வந்து நெல் எல்லாம் வந்து சேமிக்கப்படுது. பாருங்க, நாங்கள் அங்கால் அங்கால் சைடில் போய் பார்ப்போமா? பாருங்க, கொக்கோல பாருங்க, வடிவாக இருக்குண்ணே, நல்லா இருக்கு. காட்சியை பாருங்க, ஆ நல்ல ஒரு வேறு லெவலில் இருக்கேன். இது பாருங்க, நெற்களை நல்லா விளைஞ்சிருக்கு, நல்ல கதிர்கள். அடுத்த லைனுக்கு வருதா? இந்த ஒவ்வொன்றும் எப்படி எப்படி வெட்டுதுன்னு பாருங்க. அதால் பின்னுக்கு அந்த டஸ்ட் எல்லாம் பின்னுக்கு அடிக்குது பார்த்தீங்கடா, பின்னுக்கு அடிக்குது. வேற எல்லா பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் வயல்லாம் வெட்டிட்டு பாருங்க. நாங்கள் அந்த வரப்பால போய் பார்ப்போமா? ஒரு கொஞ்ச நேரத்திலேயே இவ்வளோ வெட்டி தள்ளுதாண்டு பாருங்க. இங்கே இல்லை பார்த்தீங்கண்டா, இங்கே எல்லாம் அப்படி ஒன்றையும் காணையில் பார்த்தீங்க. அப்படியோ எல்லாம் இதான் இங்கே இந்த சில சில மெல்லிய இதுகள் எல்லாம் எடுத்துட்டேன். மிஷினரியால் வெட்டுறதும் மேலே ஒரு நல்ல இலகுவான வேலை தான். அதே நேரம் கொஞ்ச நேரத்திலே வேலையை முடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. வேகத்தை பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அம்பன் பிரதேசம், வடமராட்சி கிழக்கில் வந்து அம்பன் பிரதேசத்தில் வெட்டப்படுது. அடுத்தது பார்த்தீங்களா? அரிவாளால் நான் இப்போ அரிவு வெட்ட போகிறேன். சரியா? அங்கே மிஷினால் வெட்டி கொண்டிருக்கணும். மிஷின் வெட்டுது. நான் ஒருக்கா சும்மா லைட்டாக உங்களுக்கு எப்படி வெட்டி காட்டுறேன்னு வெட்டி காட்டுறேன் பாருங்க. சின்ன வயதில் வெட்டினது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு இந்த அரிவாளை நான் பிடிக்கிறேன். சரி, என்கிட்ட ஒருக்கா வெட்டி பார்ப்போமா? இப்படி வெட்டி இந்தா இப்படி வெட்டி அப்படி எல்லாம் அடுக்கிறது. சரி, இவ்வளோ வெட்டியாச்சு. உங்களை வெட்டி காட்டியிருக்கேன் பார்த்தீங்களாண்டா பாருங்க. இப்படி தான் முந்தைய காலத்தில் அரிவு வெட்டுறது நல்ல ஒரு முறை தான். சரியோ? அரிவு வெட்டிக்கிட்டோம். நான் வெட்டின அரிவு இவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த அரிவாளை பிடிச்சிருக்கிறேன். ஒரு அந்த சின்ன வயது ஞாபகங்கள் இன்றைக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு வன்னியில் இருக்க முதல் முதல் நாங்கள் அரிவு வெட்டினாங்க. சரி, வயல் விதைச்சு அரிவு வெட்டினோம். இன்றைக்கு அந்த இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கால பகுதியில் அரிவு வெட்டின அனுபவம் இருக்குது. அதுக்கு பிறகு இப்போ தான் இந்த அறிவாலயம் பிடிச்சிருக்கிறேன். நல்ல ஒரு அனுபவத்தை இந்த அம்பன் மண் எனக்கு தந்திருக்கு. அதுக்கு இந்த விவசாய பெருமக்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன். இந்த ஐயாக்களுக்கு எல்லாம். ஐயா பாருங்க, ஐயான்ற வயலில் தான் நாங்கள் அரிவு வெட்டி இருக்கிறேன்னா நல்ல ஒரு அனுபவத்தை தந்திருக்கிறார் ஐயா. எப்படி வெட்டுதுன்னு வேறு புது மிஷின் தான். இந்த ரோடுகள் எல்லாம் போய் சும்மா வேறு லெவலில் இருக்கு. ஏரியா பாருங்க, கொட்டி எல்லா இடமும் இந்த கொக்கோல் எல்லாம் நிற்கிது. நல்ல வடிவாக இருக்கு. என்ன சூழலை பாருங்க.
இதுக்குள்ளால உள்ளுக்குள்ளால பார்த்தீங்கன்னா டஸ்ட்டுகள் எல்லாம் வெளியில அடிச்சு கொண்டிருக்கு. அந்த செயின் பிளாக்கின மாடல்ல தான் செய்கிறா வேற. அடுத்த லைனு போகுது. இனி இதை கொண்டு கொட்டை போயினா நாங்கள் ஒரு கொட்டைக்கு போய் பார்ப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். நல்ல தம்பி பத்மநாதன்.
ஆ, எத்தனை வருஷமா பரம்பரை பரம்பரையாக செய்கிறீங்களா இதில்?
நாங்கள் தொடர்ந்து இதுதான் பாட்டி பாட்டன் பூட்டன் காலத்திலேருந்து தோட்டம்.
இதுதான். ஆ ஆ விவசாயம் தான்.
நான் ஒரு நூலகராக இருந்தேன்.
ஆ, எங்கே? யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேசம்.
பருத்தித்துறை பிரதேச நூலகராக இருந்தேன்.
ஆ,
நான் இப்போ பென்ஷன் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பென்ஷன்.
பென்ஷன். ஆ
அப்போ அவங்க ஸ்கூல்லேயே நான் படித்த காலம் இருந்தது வட்டக்கட்சியில்.
ஆ ரைட் ரைட். வட்டக்கட்சியில் தோட்டங்களும் ஆக்களை வச்சு செய்கிற நீங்களோ இல்லை நீங்களே?
ம் இல்லை, நாங்கள் அளவாக தான் செய்கிறது.
ஆ,
ஒரு நாலு ப அஞ்சு வெங்காயத்தை வைப்போம், பயிரை போடுவோம், வெங்காயம் பூசணி போடுவோம்.
பயிரும் வெங்காயம். ஆ,
பூசணி நல்லா நல்லா வரும்.
வரும் தர நல்ல இது.
ஓ, நல்ல தரம்.
இது களி தர என்ன?
இது மூன்று சாதி நிலம் இருக்குது.
ஆ,
களி நிலம், மணலோடு சேர்ந்தது, வண்டல், நல்ல நிலம்.
வண்டல் மாதிரி. ஆ, எல்லா பயிரும் செய்யலாம்.
எல்லா பயிரும்
ஆனால் சந்திர எல்லாம் இங்கே ஓகேயா இருக்கு. என்ன
சந்தை வேப்பு பெருசாக கொண்டு போகவும் தேவையில்லை. அப்படி இங்கே வந்து எடுத்துக்கொண்டு
இங்கே வந்து வேன்லேயே எடுத்து கொண்டு போகணும். ஆ,
வெங்காயம் எல்லாம் இப்போ நாற்பதினாயிரம் மட்டும் போச்சுது விதை வெங்காயம்.
அந்த அளவுக்கு.
அந்த
ஆ, எத்தனை ஏக்கர் விதைச்ச நீங்கள்?
நான் இதில் எழுபது பிறப்பு ரெண்டரை ஏக்கர்
ரெண்டரை ஏக்கர் வேறு மேலே. என்ன நெல் போட்டுருக்கிறீங்க?
இது அந்த ஆட்டக்காரி என்ற ஒரு நெல்லும்,
ஆட்டக்காரி, யாழ்ப்பாணம் ஆட்டக்காரி என்ன? ஆ,
மற்றது முருங்கன் கரம் கலந்து விதைச்சு கிடக்கு.
பரப்ப. ஆ, க கலைந்தது. இந்த முறை அப்படி அந்த தண்ணி எல்லாமே அப்படி ஓகே?
தண்ணி இந்த முறை பரவாயில்லை. நாங்கள் முன்னுக்கு விதைச்சோடையா தண்ணி பரவாயில்லை.
எல்லாமே ஓகே.
முதல் அந்த ரெண்டாவது மழை கொஞ்சம் பாதித்து விட்டுட்டுது, வெள்ளத்தை அள்ளி போடும்.
அள்ளி, ஆ அள்ளி போடு
ம் அதால் கொஞ்சம் இந்த முறை மகசூல் கொஞ்சம் குறையும் குறையும்.
குறைவு. ஆ, விளைச்சல் அப்படி ஓகே தானே?
நெல்லில் எந்த வித நோயும் வரையில்லை, பாதிப்பும் இல்லை.
ஆ, பத்தலை எல்லாம் போட்ட நீங்களோ?
நாங்கள் மே ஓ பசலை நாங்கள் அடியுரம் வந்து மாட்டெரு அதெல்லாம் போடுறது.
பத்தலை எல்லாம் ஆ போடுறதா?
பெரிய அளவில் யூரியா பாவிக்கிறது இல்லை.
ஆ
ம் கொஞ்சம் தான் பாவிப்போம்.
ஆ
ஏனெண்டா நாங்கள் இது கோடை காலத்தில் ஃபுல்லாக வெங்காயம் வைக்கிறது.
வெங்காயம் வைக்கிறதானே என்ன?
வைக்கிற காலம் மாட்டெரு போட்டபடியால் எங்களுக்கு எந்த வித நோயும் தா தாக்காது.
தாக்காது.
ஏன்னா நிலத்தில் சத்து இருக்குது தானே.
சத்து இருக்கு அதானோ. தண்ணி மற்ற இந்த ஏரியால ஃபுல்லாக தண்ணி நிற்கிறதானே என்ன?
தண்ணி இது மனமாதிரி தான். தண்ணி கூடினா பின்னுக்கு லகுன் இருக்குது, அதுக்குள்ளே போடும்.
ஆ, ஏரி ஏரிக்கு.
காட்டு காட்டுக்குள்ளே பின்னுக்கு இந்த தொண்டமனாற்று கடல் நீர் இருக்குது, அதுக்குள்ளே போய் தெளிக்கும்.
ஆ ரைட். கடல் நீர் ஏரியா சொடுக்குது. மற்றது போன வருஷத்தோட ஒப்படைக்க இந்த வருஷத்துல மழை வீழ்ச்சி குறைவு என்ன?
மழை வீழ்ச்சி ரெண்டு மாதம் இப்போ இல்லை.
இல்லை,
டிசம்பர் ஜனவரி தொந்தரவு இல்லை.
அதனால உங்களோட விளைச்சல் பாதிக்கப்பட்ட மாதிரி அப்படியே
அப்போ எங்களுக்கு என்னென்னா மூன்றரை மாதம் நெல் விதைச்சபடியாக நாங்கள் அதுக்குள்ளே தப்பிச்சிட்டோம்.
அப்படியா?
ம்.
அப்படி பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா அங்காலையும் இதில் ஏற்றி கொண்டு இருக்கிறோம். சரி, அதையும் பார்ப்போம். இப்போ ஐயாவோட கதைப்போமா? அப்போ போன முறை எத்தனை மூடை அடித்தது?
போன முறை இதுக்குள்ளே வரப்புக்கு ஒரு மூடை அடிச்சது.
ஒரு மூடை அடிக்கும்.
இந்த முறை அப்படி அடிக்காது. இந்த முறை ஒரு முக்கால் மூடைக்குள்ளாம் அடிக்கும்.
தண்ணி காணாது என்ன
ஏன்னா அந்த முதல் வெள்ளம் கொஞ்சம் பாதிச்சு அள்ளி போட்டு.
அள்ளி போட்டுமா? இது மிஷினுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
இது எங்களை சொந்த மிஷின்.
உங்களோட வெட்டுறதும் உங்களோட தான்.
வெட்டுறது இல்லை மிஷினுக்கு. இப்போ வெட்டுக்கூலி ஆயிரம் ரூபா.
ஆயிரத்தி அஞ்சூறு ஒரு பரப்புக்கோ இல்லை இந்த ஆயிரத்தி அஞ்சூறு.
ஒரு ப ஒரு பரப்புக்கு ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா.
ஆயிரம்
ஆ. இது ஒரு அடியாக வேலை முடிஞ்சிடும். நாங்கள் இதை கொண்டு ரெண்டு நாள் வச்சுட்டு காய போ காய போடுவோம்.
எல்லாம் எப்படி காய போட்டு விட்டா சரியா? ஆ ரைட். இது திருப்ப அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் விதை நெல்லை எடுப்பீங்களோ?
இந்த முறை கொஞ்சம் கலந்துட்டுது.
ஆ
அடுத்த வருஷம் நாங்கள் வன்னி பக்கத்துலேருந்து திரும்பவும் நெல் எடுத்து ம்.
எடுக்கிறதா திருவோ என்ன மில்லுகளுக்கு கொடுக்குறீங்களோ இல்லை உங்களோட தேவைக்கு
இது எங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை விற்றுடுவோம்.
எடுத்துட்டு வித் விற்கிறது? ஆ ரைட் ரைட்.
போன முறை பன்னிராயிரம் மட்டும் விற்றோம்.
ஆ ஒரு மூடை.
இந்த ஓ இந்த முறை விற்கலாத அளவுக்கு விலை போகுது.
ஆ
என்னென்னா வன்னியிலேயே நெல் எடுக்கிறாங்க இல்லைன்ற ஒரு அப்படி ஒரு நாங்கள் அந்த வானொலி மூலமாக அறிஞ்சு கொண்டிருக்கிறோம்.
எடுக்கிறீங்க இல்லையா? நாலஞ்சு கொண்டு இருக்கிறீங்களா? ரைட். அப்போ விலை வரைக்கும் தான் வச்சு விற்கலாம் வேணா?
ஓ நாங்கள் பெருசாக வில்லம் இப்போ வில்லம் ஓ ஓ இப்போ விற்றா நட்டம், எங்களோட கூலிக்கு நட்டம்.
அதான் கொஞ்சம் விகர விட்டு விற்றா தானே இது நட்டம். அதான் அதான். அப்போ இது எப்போ இந்த நாளை கொண்டே காய போடும்?
ரெண்டு நாள் பேக்கோட வச்சுட்டு இரு ரெண்டு சொல்கிறேன் நெல்லை கொஞ்சம் அந்த பச்சையும் ஒன்று ரெண்டு இருக்கும்.
ஆ இருக்குமோ?
அப்போ அவைய வச்சுட்டா நெல் அந்த சூட்டோட இறுகிடும்.
புரியுமா? ரைட். நீங்கள் புழுங்கல் போட்டு அப்படியே செய்கிற நீங்களோ? புழுங்கலை
புழுங்கல் போட்டு அவிச்சு குத்தி விற்கிறது. ஓ
விற்கிறதா? சரி ஐயா, நன்றியா.
ஆ
பார்த்தீங்கன்னா மிஷினில் லோட் அடிச்சாச்சு. அங்கால மற்ற வெட்டு மிஷின் வெட்டி கொண்டு இருக்குது பாருங்க. ரெண்டு வயல் இப்போ கொஞ்சம் வெட்டியாச்சு, கடைசியாக வெட்டி கொண்டு இருக்கிறோம். பாருங்க, ஏற்றி வச்சிருக்கிறேன். இதில் எத்தனை மூடை இருக்குது? பதினஞ்சு பதினாலு கிட்டக்கிறவன். எத்தனை அடிக்க வேண்டிய எதிர்பார்க்குறீங்களா இன்றைக்கு?
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு.
வணக்கம்.
உங்களோட பேரை சொல்லுங்க.
விக்னேஸ்வரர்.
என்ன மாதிரி உங்களோட வயல் அனுபவம் இந்த முறை எப்படி இருக்குது? வயல் அறுவடையர்
இந்த முறை இந்த முறை கொஞ்சம் பொலி குறைவு.
முறை வேணாம்.
ஆ.
என்ன தண்ணி பிரச்சனையோ?
ஓ, வெள்ளம் மழை ஒரே அடியாக வந்து செய்தபடியா அப்போ கொஞ்சம் குறைவு.
ஆ பின்னுக்கு மழை இல்லையா?
பின்னுக்கு மழை இல்லை.
அதனால வெள்ளத்தோட எல்லாம் போட்டு.
ஆமாம்,
எப்போ விதைச்ச நீங்கள்? ஒன்பதாம் மாதம்.
ஒன்பதாம் மாதம்.
அது சில இடத்துல சொல்லுவா புழுதி விதை பண்ண, அதே இது
இல்லை, பொழுது இல்லை, இது மழை.
வயல் வெட்டுறா போய் கொண்டிருக்கோமா?
நல்ல ஒரு கிராமிய அனுபவம் உண்டா இந்த வயல் வெட்டி. அங்கால மிஷின் வெட்டுது பாருங்க, மிஷின் வெட்டுது. நாங்கள் இப்போ மிஷினில் தான் போய் கொண்டிருக்கோம். அங்கால பின்னுக்கு நெல் மூடி எல்லாம் அடக்கி வச்சிருக்கிறோம். இப்போ திருப்பவும் அந்த வெட்டுற நெல்லுகள் எல்லாத்தையும் இந்த டிராக்டரில் ஏற்ற போகிறோம் பாருங்க. மிஷினில் வெட்டி கொண்டிருக்கிறோம். வருது வருது பாருங்க, வெட்ட பார்த்தீங்களா மிஷினில் கடும் வெட்டாதாங்கடா பாருங்க, பிடிக்கவே கஷ்டமாகடா. பாருங்க பாத்தீங்கன்னா நாங்கள் இப்போ மிஷினில் இருக்கோம். வந்து பாருங்க, பின்னுக்கு பின்னுக்கு பாருங்க, மிஷின் கொட்டி கொண்டு இருக்கு, நெல்லை வெட்டி கொண்டு இருக்கு. நல்ல ஒரு அனுபவம் தான் உண்மையில. இந்த அம்பன் பிரதேசம் இந்த விவசாயிகள் எனக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். எனக்கு நான் ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் பாருங்க லோட் அடிக்கணுமா பார்த்தீங்களா, நல்லா விளைஞ்சிருக்கேன், நல்லா இருக்கு. ரைட், நாங்கள் உள்ளே வந்துட்டோம் பாருங்க. இதுக்குள்ள நெல்லுகள் கிடாக்கு.
ஆ பாருங்க எப்படி கொட்டுதுன்னு நல்லா இருக்குண்ணே. வடிவா வட்டி நீட்டாக வந்துக்கிறாங்க. சரி உறவுகளே, இன்றைக்கு இந்த மிஷினால் நெல் அறுவடை செய்கிற தொடர்பாக நீங்கள் இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. உண்மையில் ஒரு நல்ல ஒரு அனுபவம். பல வருஷத்துக்கு பிறகு இந்த அம்பன் மண்ணில் அந்த நெல் அறுவடை நிகழ்வில் நானும் இன்றைக்கு கலந்துருக்கிறேன். நல்ல சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.